கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் ஆமேன் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஓட்டார் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்